உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். மீனராசி அன்பர்களுக்கு தன்னுடைய ராசியினுடைய அதிபதி குரு பகவான் மூன்றாம் வீட்டில ரிஷபத்தில் இருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ இந்த பெயர்ச்சிக்குரிய காலகட்டங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது இந்த வருடம் ஐந்தாவது மாதம் மே மாதம் பதினஞ்சாம் தேதி பெயர்ச்சி. அப்போது அடுத்த ஜூன் ஒன்று வரைக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஒன்றுக்கு வரைக்குமே இந்த கால அமைப்புகள் இந்த ஒரு வருடம் உங்களுக்கு மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் என்ன நடக்க போகுது, எப்பேற்பட்ட மேன்மைகள் உங்களுக்கு உண்டாக போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். மீனராசி அன்பர்கள்னா சொல்ல வேண்டியதே இல்லை. குரு பகவான் பிரகஸ்பதியினுடைய வீட்டிற்கு அதிபதியினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். அப்பேற்பட்ட மனசு எப்படின்னா அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, கடின உழைப்பாளிகள். மனசில் ஒன்று நினச்சிங்கன்னா முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் சுயநலமாக யோசிக்காமல் மற்றவங்களுக்காக சில விஷயங்களை இறங்கி செயல்படுவீங்க. அதிகபட்சமாக வெளி பிரயாணங்களும் வெளியூர் பிரயாணங்களையே சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு இருப்பீங்க. தான் பிறந்த ஊரை விட்டு வெளியில் வாழக்கூடிய ஒரு சூழல் அதிகபட்சம் உருவாகும். அதுலேயும் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி குரு பகவான் இப்போ பார்த்தீங்கன்னா மூன்றாம் வீட்டில் இருந்தார். அந்த மூன்றாம் வீட்டில் குரு பகவான் ப்ளஸ் உங்கள் ராசியிலேயே ராகு பகவான் கடந்த காலகட்டங்கள், இன்னொரு புறம் ஜென்மச்சனி வேற தொடங்கியிருக்கு. எப்படி எல்லாமே நமக்கு அர்த்தாஷ்ட குருவாக இப்போ போய் உட்காராரு, இதனால ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு நினச்சி ஒரு வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்தாலும் அந்த வருத்தத்திற்கு எதிர்மறைவான சில நல்ல விஷயங்கள் இருக்குது. அதை உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன். அதை சார்ந்து உங்களுடைய இலக்கை நீங்கள் பயணம் பண்ணால் அது உங்களுக்கு நல்ல மேன்மைகள் அளிக்கும். தயவு செய்து ஃபஸ்ட் உங்களுக்கு ஒன்று சொல்லிடுறேன், ஏழரை சனி நடக்குது, ஜென்மச்சனியாக இருக்குது, இது பெரும் பாதிப்புல நம்ம கொடுத்துருமோனா அப்படி கிடையாது. முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம், சனிக்கிழமை தோறும் அசைவம் சாப்பிடாம காலையில் எந்திரிச்சு மனசார தெய்வத்துக்கு குளிச்சுக்கிட்டு மனசார குளிச்சுக்கிட்டு தெய்வத்திற்கு குறிப்பாக விநாயகர் கோயில் அருகாமையில் இருந்தால் அங்கே போங்க. இல்லை என்னால் இன்னும் கொஞ்சம் போய் செயல்படலன்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் சிறப்பாக வழிபட்டுட்டு வாங்க. அதையும் தாண்டி சனி பகவான் கோயிலுக்கு போக முடிஞ்சால் போயிட்டு வாங்க. இதில் எதையாவது ஒன்று செய்யுங்க.
உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மன உளைச்சலும் சரி, உங்களை நெருங்கி வரக்கூடிய பிரச்சனைகளும் விலகி போகக்கூடிய சூழலும் உண்டாக்கிடும். இது முறையாக இந்த ஏழரை சனினால நீங்கள் இது செய்தே தீரணும். அடுத்தது ஏழரை சனினாலேயே கெட்டதா அப்படின்னா நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க. மகர ராசி கும்பராசியில் இருக்கிறவங்க எத்தனையோ பேர் ஏழரை சனியிலேயே நல்ல வளர்ச்சியை நோக்கி செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நல்ல வேலை, நல்ல தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகளை அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஏழரை சனியில் ரெண்டு மூணு விதமான பாதிப்புகள் இருக்குது, நல்ல விஷயங்களும் இருக்குது. ஒன்று, முதல் ஏழரை சு ஏழரையாக இருந்தால் அது மங்கும் சனி. இரண்டாம் ஏழரை சனியாக இருந்தால் பொங்கும் சனி. இந்த முதல்ன்றதை விட இரண்டாம் சுத்தாக இருந்துச்சுன்னா நமக்கு அது கொடுக்க போகுது அப்படின்றத மாற்றமே இல்லை. பட் அதையும் தாண்டி சிலருக்கு இரண்டாம் சுத்து இருந்து நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்கள் திசா புத்திகள் எப்படி இருக்குது, இந்த சனி பகவான் மீனத்தில் எத்தனை பரல்களோடு இருக்கிறாருன்றதை செக் பண்ணிக்கோங்க. இது அவசியம். இல்லை ஏற்கனவே அவர் மீனத்தில் இல்லை கும்பத்தில் எத்தனை பரலோடு இருந்தார், கட கடந்த விரைய சனியில் எவ்வளோ நமக்கு பாதிப்புகளை கொடுத்துட்டாருன்றதை பொறுத்து நீங்கள் அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போது ஒரு ஏழரை சனியில் சில வகைகள் இருக்குது. ஒருவேளை இந்த சனி பகவான் உங்களுடைய லக்னம்ன்றது ஒன்று இருக்கும். இப்போ இன்னைக்கு உங்களுக்கு மீன ராசின்னு வச்சுக்கோங்க. அடுத்தது உங்களுடைய லக்னம் மகர லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கவே, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். பெரிய லெவலில் உங்களுக்கு சனி பகவான் யோகியாக இருப்பார், யோகத்தை கொடுக்குறவரார். அவர் யோகியா அவயோகியான்றது உங்கள் ஜாதகத்தில் போய் பாருங்க. அப்போ அவர் யோகியா இருந்துட்டாருன்னா அவர் தான் உங்களுக்கு கொடுக்குறவர். அதனால் ஜனன ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறும். அதனால் ஏழரை சனியை கண்டு அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. இதே சனி நமக்கு கொடுக்குற சனியாகவும் இருக்கும். அது உங்கள் ஜாதகத்தை பார்த்தால் அது தெரியும். அடுத்தது இதே இந்த ஏழரை சனியை கண்டு நீங்கள் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் சொன்னதுக்கு இன்னொன்று காரணம் இருக்குது. ஏன்னா இத்தனை நாளாக ராகு உங்களுடைய ஜென்மத்தில் இருந்து கேது ஏழில் இருந்து உங்களுக்கு இனம் புரியாத மன உளைச்சல். அதற்கு முன்னாடி குடும்பஸ்தானத்தில் ராகு இருந்து எட்டாம் வீட்டில் கேது இருந்தார். அப்போ கடந்த மூணு வருஷமும் உங்களுடைய நிலை உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு நிறைய பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. இனம் புரியாத மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. எவ்வளோ எஃபர்ட் போட்டு ஒரு விஷயத்தை செஞ்சாலும் ninety nine percent work out ஆகும், கடைசி ஒரு பர்சன்ட்ல அதை ட்ராப் ஆகிடும். அதனால் மீதி தொண்ணூத்தொம்போதும் போல்டாகிற நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. அப்போது எது எடுத்தாலும் ட்ராப் ஆகுது, எது எடுத்தாலும் டவுன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதற்கு காரணம் இந்த ராகு கேது ப்ளஸ் இந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் ஜென்ம குரு இரண்டாம் பாவத்துக்கு வந்தார். அப்போ ராகுவோடு அவர் இணைஞ்சிருந்தார். அப்போ அவரால் நல்லது செய்ய முடியல. இப்போ மூன்றாம் பாவத்துக்கு வந்ததிலிருந்து மன பயம், ஏதோ ஒரு மன அழுத்தம், இனம் புரியாத குழப்பங்கள், உங்களுக்கு வேண்டியவங்க உங்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய நிலை, உங்களை சார்ந்தவங்களே உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்தனா எப்படி இருக்குமோ இந்த நிலை, இப்படி நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துக்கிட்டே இருக்கிறீங்க. அப்போது இது ஒரு புறம்னாலும் மறுபுறத்தில் வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு குடுக்கல் வாங்கல் நெருக்கடிகள் பண ரீதியில் உங்களுக்கு உருவாயிட்டு இருக்கு. இத்தனை நாளாக எவ்வளோ பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணீங்களோ இப்போ அதை மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாத நிலைமைக்கு ஆளாயிடுமோ, ஒரு செஞ்ச தொழிலை விட்டு வேலைக்கே போயிடலாமான்ற அளவுக்கு பாதிப்புகள். ஏன்னா நீங்கள் பாட்டுக்கு ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க, உங்களுக்கு இது செஞ்சால் நல்லா இருக்கு, அது செஞ்சால் நல்லா இருக்குன்னு இன்றைக்கி நீங்கள் ஒரு தொழிலில் இறங்கி அதை எடுத்து இதில் போட்டு இதை எடுத்து அதில் போட்டு, இப்போது அன்றைக்கி ஆரம்பிக்கும் போது எல்லாரும் நான் இருக்கிறேன்ட்டு உங்களோட வந்து நின்னவங்க இன்றைக்கி அப்படியே சரிவுகள் அடைய அடைய நஷ்டங்களை சந்திக்க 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 அப்படியே ஒவ்வொருத்தராக உங்களை விட்டு விலகி போய் இன்றைக்கி நீங்கள் மட்டும்தான் நிற்கிறீங்க. இப்போ மொத்த பிரச்சனையும் நீங்கள் மட்டும் தான் சந்திக்கிற நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. இப்போ கடன் மேலே கடன், இதை விட்டு எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியல, அடுத்த கட்டத்தை எதை நோக்கி பயணம் பண்ணுறதுன்னு தெரியல, அந்த லெவலுக்கு மன உளைச்சல். அப்போ இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் கிடைக்குமானா கிடைக்கும். எப்படி கிடைக்கும்னா, ஆறாம் வீட்டில், அதாவது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் இப்போ ragu kethu peyarchi ஆக போகுது அடுத்த மூன்று நாட்களில். அப்போ இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ், கவலையே வேண்டாம். அந்த ragu kethu peyarchi பற்றி அடுத்த காணொலியில் உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்கிறேன். அப்போ ஆறாம் வீடு இந்த இடத்துல பலம் பெறும் பொழுதும் அடுத்தது உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துக்கு ராகு வந்துருவார். இப்போ நாலாம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறார். அப்போ குரு பார்வை எங்கெங்க விழுது? உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் விழுது. அடுத்தது அந்த குரு பார்வை உங்களுடைய பத்தாம் தொழில் சம்மந்தப்பட்ட வீட்டில் விழுது. அடுத்தது அவரது பார்வை டைரக்டாக உங்களுடைய பன்னிரெண்டாம் பாவத்தில் விழுது. அப்போது ஆறாம் இடம் பலம் பெறும் பொழுது அந்த இடம் எது? கடன் சார்ந்த விஷயமும் நோய் சார்ந்த விஷயமும் எதிரிகள் சார்ந்த விஷயமும். அப்போது இந்த மூன்று இடத்துல ஃபர்ஸ்ட் கடன் சார்ந்த விஷயத்துக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பிறந்துடும். அப்போது கடன் பிரச்சனைகளை தீர்க்க போறீங்க. ஏதோ ஒரு விதத்தில் தீரத்துக்கு உண்டான வழி பிறக்க போகுது இந்த வருடம். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு நீங்கள் கேட்ட லோன், நீங்கள் கேட்ட கடன் டக்குன்னு கை கொடுக்கும். அதிலிருந்து படிப்படியாக படிப்படியாக உங்களுடைய தொழில் வளர்ச்சி பெறக்கூடிய, ஏன்னா பத்தாம் வீட்டை குரு பார்க்குறாரு இல்லையா, தொழில் ஹை லெவலில் குரோத் கிடைக்கும். நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி பயணம் பண்ண போகிறீங்க, பெரிய இலக்கை அடைய போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போது வேலையிலையும் மாற்றங்கள் பிறக்க போகுது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய மன உளைச்சல், நிறைய நெருக்கடிகள் எல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் சரியாயிடும். நீங்கள் பிடிச்ச மாதிரி அடுத்தடுத்து அடுத்துன்னு போவீங்க. கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கும், நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உண்மையான உழைப்பு உங்களதாக தான் இருக்கும். நீங்கள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, உண்மையாக நேர்மையாக எதையும் போல்டாக பேசக்கூடிய அந்த நல்ல மனசோடு வாழ்ந்தவங்க நீங்கள். ஆனால் அப்படி பேசி அப்படி நேர்மையாக இருந்த நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. சரி இருக்கட்டும், இங்கே என்ன விதைக்கிறோமோ அதுதான் முளைக்க போகுது. இங்கே நல்லதை விதைச்சிருக்கிறீங்கன்னா முளைக்க கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஆனால் வரக்கூடிய காலங்கள் அறுவடை காலங்களாக இருக்க போகுது. அதனால் கவலை வேண்டியது இல்லை. உங்களுக்கு குரு பார்வைகள் விழக்கூடிய இடம் பலமான இடமா இருக்குது. பன்னிரெண்டாம் பாவத்தில் குரு பார்வை விழுறதுனால வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அருமையான ரிசல்ட் கிடைக்கும்.
ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த நல்ல விஷயங்கள் இப்போ நடக்கும். ரொம்ப நாளாக தள்ளிக்கிட்டு வந்த விஷயம் அது இப்போ உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்குரிய நல்ல சுபகாரியங்கள், சுப செலவுகள் உங்களுக்கு உருவாகுது. ஒன்று, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது, திருமணம் கை கூட போகுது. ரொம்ப நாள் வந்து எடுத்த முயற்சிகள் இப்போ சக்சஸ் அடைய போகுது. அடுத்தது திருமணம் மட்டுமல்லாமல் சுப செலவுகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா வீடு வாங்குறது, அதே நேரத்தில் பூமி வாங்குறது, ப்ராப்பர்ட்டியை உண்டாக்குறது, இந்த வாய்ப்புகளோ இல்லை வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளோ உங்களுக்கு கிடைக்க போகுது. இதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்தது பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிடுவீங்க. அவங்க கல்வி ரீதியில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு மாற்றங்கள் பிறக்க போது, அவங்க ஆரோக்கிய ரீதியில் கடந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்க போகுது, ஒரு நல்ல ரிசல்ட் உண்டாக போகுது. குறிப்பாக மீனராசி அன்பர்கள் தன் குடும்பத்துக்காகவே வாழ்ந்தவங்க நீங்கள். ஆனால் உங்கள் பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி அவங்க சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நிலை, அதை எப்படி சரி செய்யறதுன்னு தெரியல. எங்கள் அந்தஸ்து மரியாதை கௌரவத்துக்கு பங்கம் வந்துருமோன்ற ஒரு பயம் பதட்டம் உங்களுக்குள்ளே இருந்தாலும் அதற்குரிய தீர்வுகளை சரி செய்யக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. கவலைப்படாதீங்க. நூறு சதவீதம் சக்சஸ்க்குரிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கொடுத்த பணமும் சரி, நீங்கள் கொடுக்க வேண்டிய பணமும் சரி, கரெக்டான ரீதியில் உங்களை வந்து அடையும். நீங்கள் கொடுக்க போகிறீங்க, ரிலீஃப் ஆக போகிறீங்க. அதே போல் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாக போகுது. பேக் பெயின்லேருந்து உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வரைக்குமே சரியாக போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா எதிரிகள் உங்களை விட்டு விலகி உங்களுடைய பாதையில் எந்த தடையும் இல்லாமல் அடுத்தடுத்து அடுத்தடுத்து முயற்சிகள் உங்களுக்கு பலன் அளிக்கும். ஆனாலும் சனி பகவான் ஜென்மத்தில் இருக்கிறதுனால நீங்கள் வண்டி வாகனங்கள் ஓட்டும் பொழுதும் பயணம் செய்யும் பொழுதும் சற்று எச்சரிக்கையுடன் இருங்க. அடுத்தவங்களை நம்பி நானாச்சி ஜாமீன் கையெழுத்து போடுறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு போல்டாக அவசரப்பட்டு வாக்கு கொடுத்து இறங்கிடாதீங்க. அது உங்களுக்கு பெரும் தலைவலியாக மாற வாய்ப்புகள் இருக்குது. சற்று நிதானமாக யோசித்து அதுக்கப்புறம் இறங்கி செயல்படுங்க. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் உங்களுக்குரியவங்களுக்காக நீங்கள் எடுத்த ரிஸ்கால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க அப்போவே என்ன சொல்லியிருப்பாங்க, தயவு செய்து நீங்கள் இதெல்லாம் தேவையில்லாமல் செஞ்சிட்ருக்கிறீங்க, இங்கே என்ன நல்லது செஞ்சாலும் யாரையும் திருப்திப்படுத்த முடியாது, நீங்கள் தேவையில்லாத வேலைகள் செஞ்சிட்ருக்கீங்கன்ட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் நல்லதை நினச்சி அவங்களுக்குரிய தேவைகளை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. எவ்வளோ நல்லது செய்தும் பத்தில் ஒன்று உங்களால் செய்ய முடியாத நேரத்தில் இன்றைக்கி நீங்கள் கெட்டவங்களாக மாறிட்டீங்க. அதனால் இங்கே யாரையும் திருப்திப்படுத்த முடியாது. நீங்கள் நல்ல இலக்கில் இருந்து மற்றவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்லது செய்யுங்க, அது உங்களுக்கு நன்மைகள் அளிக்கும்.
கண்டிப்பாக மீனராசி அன்பர்களுக்குரிய ஒரு அருமையான காலமாக இது இருக்க போகுது. முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் சக்ஸஸ் கிடைக்கும். நான் சொன்ன பலன்கள் நான் முதலையே சொன்ன மாதிரி கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். அது பொறுத்து பலன்கள் மாறும். அந்த பலன்கள் மூணுக்கு கீழே வந்துருச்சுன்னா டவுன் ஆகிடும், நெகட்டிவாக வேலை செய்யும். மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழுலாம் இருந்துட்டா டாப் லெவலில் ஒர்க் அவுட் ஆகும், ஜாக்பாட் அடித்த மாதிரி. அதனால் ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகள் எடுங்க. ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு அருமையான அமைவுகள் உங்களுக்கு உண்டாகும். மேற்கொண்டு மீனராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.